ஹாய் காய்ஸ், இந்தியன் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்டா, ராணுவ அருங்காட்சி ஒன்றை தாங்க பார்க்க போகிறோம். ஸோ போகிற வழியில் யானை ஒன்று குளிப்பாட்டி கொண்டு வந்தாங்க. அதையும் பார்த்துட்டு அப்படியே இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்களா, இலங்கையில் திருகோணமலையில் ஓசில் லோ ரோடு எண்டில் தாங்க அமைஞ்சிருக்கு. இப்போ நாங்கள் டிக்கெட் எடுத்துட்டு அப்படியே நாங்கள் உள்ளே போக போகிறோம். டிக்கெட் ஒன்ற விலையை பார்த்தீங்களா 100 ரூபா தாங்க. ஸோ அப்படியே உள்ளே என்ட்ரி ஆன உடனே எங்களோட முன்னுக்கே போர்டு வச்சிருந்தாங்க, இது எங்கே போகிறதுன்னு சொல்லி. அந்த போர்டையும் பார்த்துட்டு அப்படியே நாங்கள் உள்ளே போய் துப்பாக்கிகளையும் பார்த்து கொண்டு போகிறோம். ஸோ பார்த்தீங்களா, எனக்கு பின்னாடி பெரிய ஒரு பீரங்கி ஒன்று இருக்குது. இது 30 கிலோமீட்டருக்கு அங்கால துளைக்கக்கூடிய பீரங்கி என்று சொல்கிறாங்க. அதே போல் இங்கே வந்து செல்லுகளும் துப்பாக்கிகளும் கைத்துப்பாக்கிகளும் காணப்படுது. அதே போல் செல்லடிக்கிற ஒரு வாகனம் ஒன்றும் இருக்குதுங்க. அதே போல் இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மோட்டார் என்று சொல்லக்கூடிய ஒரு இயந்திரம் ஒன்று இருக்குது. அதே போல் இங்கால பார்த்தீங்களா ஒரு பீரங்கி ஒன்றும் காணப்படுது. அதையும் நாங்கள் பார்த்துட்டு அப்படியே நாங்கள் மேலே துப்பாக்கி சுடுற இடத்துக்கு தாங்க போனோம். அங்கே பார்த்தீங்களா க்ளோஸ்ட் என்று சொல்லிட்டாங்க. அப்படியே அதையும் போட்டுட்டு எங்களுடைய பயணத்தை கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ நீங்களும் வந்தீங்களா கட்டாயம் விசிட் பண்ணி பாருங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். டாடா, பாய் பாய்.